அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த மார்ச் 9ஆம் தேதி Madurai யில் Madurai மதநல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைத்த மதநல்லிணக்க மாநாடு மாபெரும் வெற்றியடைந்துள்ளது. இந்த மாநாடு வெற்றியடைந்ததோட சூழல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி இந்து முன்னணி பிஜேபி கும்பல் திட்டமிட்டே பொய் பிரச்சாரங்கள் பண்ணி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலிலேயே பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று போலீஸும் நீதிமன்றமும் அவர்களுக்கு அனுமதி அளித்தார்கள். அந்த மேடையிலேயே எச் ராஜா போன்றவர்கள் வன்மமாக Tiruparankundram த்தை அயோத்தியாக மாற்றுவோம், கலவர பூமியாக்குவோம் என கொக்கரித்து விட்டு போனார்கள். அதை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். ஆனால் Madurai யில் மத நல்லிணக்கத்தை மக்களிடம் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஜனநாயக சக்திகளுக்கும் முற்போக்கு இயக்கங்களுக்கும் எந்த விதமான வேலைகள் செய்வதற்கும் அனுமதி அளிக்கப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நோட்டீஸ் கொடுத்தா தடையை ஏற்படுத்தினார்கள். அதே மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்தினால் தடையை ஏற்படுத்தினார்கள். பெரிய பொதுவெளியில் கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டும் தரப்படவில்லை அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ இப்படிப்பட்ட பல்வேறு தடைகளையும் தாண்டி இந்த மாநாடு திட்டமிட்ட தேதியில், திட்டமிட்ட நேரத்தில், திட்டமிட்ட தலைவர்களை வைத்து எல்லா ஜனநாயக சக்திகளோட ஒருங்கிணைப்போட வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த மாநாட்டினுடைய வெற்றி இது அப்படிங்கிறது தான். இந்த மாநாட்டினுடைய வெற்றி எல்லாரிடமும் ஏற்படுத்திய உணர்வு, இந்த RSS BJP சங்கி கும்பலை இந்த Tamilnadu டில் விடக்கூடாது, அவர்களை முறியடித்தே தீர்வோம் அப்படிங்கிறதை பறைசாற்றும் விதமாகவும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாகவும் அந்த மாநாடு அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். அதற்கு முத்தாய்ப்பான இன்னொரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதாவது இன்னைக்கு 12ஆம் தேதி மார்ச் 12 இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் முழுக்க முழுக்க பல்வேறு பொய் பித்தலாட்டங்களை வரிசையாக எழுதி கொண்டு இறுதியாக இந்த வழக்கு Tamilnadu டில் நடந்தால், Thiruparankundram விவகாரம் தொடர்பான வழக்கு Tamilnadu டில் நடந்தால் இந்த வழக்கில் சரியான தீர்ப்பு வராது என்றும் இதை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் எனவும் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதை நாம் எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, உண்மையில் இவர்கள் பயந்து விட்டார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அதுதான் இந்த மாநாட்டினுடைய வெற்றியும் கூட.